கோவை கொடநாடு கொலை கொள்ளை வழக்கை தற்போது CPCID போலீசார் விசாரித்து வருகிறார்கள். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் கேரளாவை சேர்ந்த சயான் உள்பட பலரிடம் போலீசார் விசாரணை நடத்தி அவற்றை வாக்குமூலமாக பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை நடத்துவதற்காக மேலும் 4 பேருக்கு CPCID போலீசார் சமன் அனுப்பியிருக்கிறார்கள். kodainaadu எஸ்டேட் பணியாளர்கள் தேவன், ரமேஷ் மற்றும் சயானின் நண்பர்கள் பாபு, அப்துல் காதர் ஆகிய 4 பேருக்கு தற்போது சமன் அனுப்பப்பட்டுள்ளது. அவர்கள் 4 பேரும் தனித்தனியாக நாளை கோவையில் உள்ள CPCID police நிலையத்தில் ஆஜராகி விசாரணைக்கு ஒத்துழைக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு ஊட்டியில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி அப்துல் காதர் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இதில் முக்கிய குற்றவாளியாக கூறப்படும் கேரள மாநிலத்தை சேர்ந்த வாளையார் மனோஜ் ஆஜரானார். அரசு தரப்பு வக்கீல்கள் ஷாஜகான் மற்றும் கனகராஜ் வழக்கை விசாரித்து வரும் CPCID போலீசார் ஆஜராகினார். வழக்கை விசாரித்த நீதிபதி அப்துல் காதர் வருகிற ஜூன் மாதம் 21ஆம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்து உத்தரவிட்டார். பின்னர் அரசு தரப்பு வக்கீல் ஷாஜகான் நிருபர்களிடம் கூறியதாவது: kodainaadu கொலை கொள்ளை சம்பவம் நடைபெற்ற பங்களாவில் தடயவியல் நிபுணர் குழு உட்பட பல்வேறு துறையினர் மேற்கொண்ட ஆய்வு அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தற்போது எதிர்த்தரப்பினர் பங்களாவிற்குள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இவ்வழக்கு தொடர்பாக புலன் விசாரணை நடைபெற்று வருவதால் எதிர்த்தரப்பினர் பங்களாவில் ஆய்வு மேற்கொண்டால் வழக்கு விசாரணை பாதிக்கப்படும் என அரசு தரப்பு சார்பில் நீதிபதியிடம் ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறு அவர் கூறினார்.
kodainaadu டிரைவராண்ணா? அண்ணா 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 அண்ணா.
அதெல்லாம் நாளைக்கு போய் செக் பண்ணி வெளியில் ஓட்டா வந்துச்சா இல்லையான்னு செக் பண்ணி.